வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் மக்கள் மனதில் நீங்கா இடம்பெற்ற துணை கதாபாத்திரங்கள், அதாவது கதாநாயகர்கள் கதாநாயகிகள் இவங்களுக்கு அப்புறம் சில துணை கதாபாத்திரங்கள் வந்து நிறைய இருப்பாங்க. ஒவ்வொரு படங்கள்லையும் முக்கியமான கதாபாத்திரங்கள் இருப்பாங்க. அப்படி முக்கியமான கதாபாத்திரங்கள் எல்லா படத்துலையும் இருப்பாங்க. அப்படி மக்கள் மனசில் இடம் பிடிச்ச முக்கியமான கதாபாத்திரங்களை ஒவ்வொரு கேரக்டராக தனித்தனியாக வீடியோவாக போட போகிறோம். பாகம் 1, 2 அப்படி. இது முதல் பாகம். முதல் பாகத்தில் ரங்கன் வாத்தியார். ரங்கன் வாத்தியார்ன்னு உங்களுக்கு ஞாபகம் வந்துடும். சார்பட்டா பரம்பரை, பா ரஞ்சித்தோட சார்பட்டா பரம்பரை பார்த்துருப்பீங்க. அதில் நடிகர் pashupathi யோட கேரக்டர் பேர் வந்து ரங்கன் வாத்தியார். அதாவது pashupathi, ஃபஸ்ட்டு pashupathi யை பற்றி பார்த்துடலாம். இவர் வந்து கூத்துப்பட்டற நாடகக்குழுவிலிருந்து வந்தவர். அவர் அதாவது மருதநாயகம் படம் மூலம் தன் சினிமா வாழ்க்கையை தொடங்க வேண்டியவர். அந்த படத்தில் தான் அறிமுகமாக வேண்டியவர். அப்படி நிறைய படங்கள் அதில் அறிமுகமாகாமல் அந்த படம் லேட்டாகிறனால வெவ்வேறு படங்களில் நடிச்சுக்கிட்டு இருந்தார். முதல்ல வில்லனாக நடித்த அவர் குணச்சித்திர பாத்திரத்தில் நடித்தாங்க. திரும்ப சீரியஸான ரோலில் நடித்தார். கடைசியாக காமெடி ரோலில் ஏரியாவில் அவரை அறிமுகப்படுத்தினதும் கமல் தான், மும்பை எக்ஸ்பிரஸ் மூலமாக. அதுலேயும் கலக்கியிருப்பார். அதுலேயும் வந்து அதில் காமெடி ரோலில் நடிச்சிருந்தனால வரிசையாக சில காமெடி படங்களில் நடிச்சிருக்கிறாரு. இதற்குத்தானே ஆசைப்பட்டாய் பாலகுமாரா அப்படிங்கிற படத்தில் பார்த்திங்கன்னா ஒரு ரொம்ப அருமையான கேரக்டர், அவ்வளோ அழகாக காமெடி பண்ணியிருப்பார். அவர் அடுத்தடுத்த படங்களில் சீரியஸான ரோல், வில்லன் அப்படி நிறைய கேரக்டர்கள் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. அதில் பார்த்தீங்கன்னா முக்கியமான துணை கதாபாத்திரம் அப்படின்னா சார்பட்டா பரம்பரையில் ரங்கன் வாத்தியார் அப்படிங்கிற கேரக்டர் ரொம்ப அருமையான கேரக்டர். அது கேரக்டர் எந்த அளவுக்கு வலிமையான கேரக்டர்னால், அதாவது 2021 தேசிய திரைப்பட விருது அறிவிக்கும் போது இந்த சார்பட்டா பரம்பரையில் உள்ள ரங்கன் வாத்தியார் கேரக்டருக்கு பெஸ்ட்டு சப்போர்ட்டிங் ஆக்டர் அப்படிங்கிற அவார்டு கொடுத்துருவாங்கன்னு எதிர்பார்த்தாங்க. பட்டு கிடைக்கல. பட்டு அந்தளவுக்கு ஒரு வலிமையான கேரக்டர் அது. அதாவது ரங்கன் வாத்தியார் வந்து ஒரு நல்ல ஆசானுக்கான அத்தனை குணாதிசயமும் இருக்கும். அந்த கேரக்டரை அப்படி வடிவமைச்சிருப்பாங்க. குத்துச்சண்டல் போட்டியில் எப்படியாவது வெற்றி பெற வேண்டும் என்பதை விடவும் இப்படித்தான் வெற்றி பெறணும் அப்படிங்கிறத உணர்த்துகிற ஒரு ஆசானாக நடிச்சிருப்பார்.
அதாவது அந்த குத்துச்சண்டையில் தன் மகனுக்கு ஈடுபாடு இருந்தால் கூட அவனுக்கு அந்த அளவுக்கு வந்து திறமை பத்தாது அப்படின்னு சொல்லி அவனை கூட கண்டுக்காமல் ஒரு நல்ல திறமையான ஆளை செலக்ட் பண்ணுவார். அதாவது பார்த்திங்கன்னா ஒரு இடத்துல கூட சிரிச்சிருக்க மாட்டார். ஒரே ஒரு ஒய்ஃப்கிட்ட பேசும்போது ஒரு இடத்துல மட்டும் தான் சிரிச்சிருப்பார். மற்றபடி வந்து ஒரு நல்ல குணமாக, ஒரு கெட்ட பழக்கங்கள்லாம் இல்லாத ஒரு நல்ல ஆசானாக காமிச்சிருப்பாங்க. ஒரு மிக அருமையான கேரக்டர். அதாவது ஒரு குத்துச்சண்டை வீரனுக்கு என்னென்ன நல்ல பழக்கங்கள் இருக்கணும், எப்படி இருக்கணும், எந்த இடத்துல இருக்கணும். ஒரு குத்துச்சண்டை வீரனுக்கு வந்து கோபம் வெறியும் தேவை கிடையாது, அது ஆட்ட நுணுக்கம் மட்டும் தெரிஞ்சால் போதுங்கிறத அப்படிங்கிறத வந்து அழகாக சொல்லியிருப்பார். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு அரசியல் கட்சி பிரமுகர் எப்படி இருப்பாங்க, அது அந்த காலத்தில் 70களில் வந்து ஒரு அரசியல் கட்சி பிரமுகர் எப்படி இருப்பாங்க அப்படிங்கிறதையும் ஒரு அழகாக பிரதிபலிச்சிருப்பார். ஒரு அருமையான கேரக்டர். தனக்குன்னு கோபதாபங்கள் மனசில் இருந்தாலும், தன்னோட லட்சியம் நிறைவேறாமல் இருக்குது அப்படிங்கிற வேதனைகள் இருந்தாலும், வீட்டில் வரும்போது மனைவிகிட்ட பேசுகிற விதம் எல்லாம் அப்படியே ஒரு ஒரு இயல்பான கணவனை, ஒரு அன்பான கணவனை அப்படியே பிரதிபலிச்சிருப்பார். ஆர்யாவோட கேரக்டர் பேர் கபிலன். அவர் வந்து ஒரு ஏகலைவன் மாதிரி, அதாவது முறையாக குத்துச்சண்டை பயிற்சி பெறாத ஆளாக இருந்தால் கூட ரங்கன் வாத்தியார் மேலே இருக்கிற ஒரு அளவு கடந்த மரியாதை, அவரோட குத்துச்சண்டை ரெகுலராக பார்த்த ஒரு வேகத்தில் அவர்கிட்ட வந்து எப்படியாவது வந்து தொழில் கற்றுக்கிடணும் அப்படிங்கிறதுல ரொம்ப வேகமாக இருக்கிறத பார்த்து அந்த ரங்கன் வாத்தியார் அவனை வந்து எப்படி யூஸ் பண்ணுறாரு அப்படிங்கிறத அருமையாக காமிச்சிருப்பாங்க. இவனுக்கு வந்து இவன் வந்து வெளியிலேருந்து பார்த்துட்டு இருந்தால் கூட, முறையாக பயிற்சி பெறாதவனாக இருந்தால் கூட இவனுக்கு அவ்வளோ திறமைகள் இருக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சி கபிலனோட திறமையை கரெக்டாக யூஸ் பண்ணுறதுல ரங்கன் வாத்தியார் கிளாப்ஸ் வாங்கியிருப்பார் தேட்டரில். அந்தளவுக்கு அருமையாக இருக்கும். ஒரு நுணுக்கமாக ஒரு வாத்தியார், ஒரு பயிற்சியாளர், ஒரு நம்ம தன்னிட்ட கற்றுக்கிறவங்களோட திறமையை நுணுக்கமாக இருந்தால் உண்மையிலே எப்படி இருப்பாங்களோ அப்படியே பிரதிபலிச்சிருப்பார். தன்னோட மகன் வந்து போட்டியில் கலந்துக்கிற ஆசைப்பட்டாலும் அவன் அதுக்கு அந்தளவுக்கு தகுதி இல்லாதவன்கிறத சொல்லி தன்னோட மனைவியிட அதை சொல்கிறதுக்கு தயங்குறதும், அதை அவங்க புரிஞ்சுக்கிறதும், அதை முகத்துலேயும் கண்ணுலையும் காமிக்கிற அந்த அருமையான நடிப்பு, அழகான நடிப்பு அந்த pashupathi க்கு மட்டுமே வரும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அந்த ரங்கன் வாத்தியாருக்கு அளந்தெடுத்த சட்டை மாதிரி அவ்வளோ பொருத்தமாக இருப்பார் pashupathi. pashupathi இது போல் அருமையான கேரக்டர்களை தேர்ந்தெடுத்து நடித்தா நல்லாயிருக்கும். இதுபோல் சினிமா செய்திகளுக்கு நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற எல்லா வீடியோவும் உங்களை வந்து சேரும்.